அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்யசரணுமி ஆத்மா வணக்கங்கள் இந்த பதிவு காப்பாற்றக்கூடிய பலன்களை வந்து காணவிருக்கிறோம் ஏன்னா வருடத்தின் நிறைவான மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த பன்னிரு மாதங்கள்ல வந்து எதுவுமே நடக்கலன்னா கூட இந்த நிறைவான மாதத்தில் எங்களுக்கு ஏதாவது நடைபெறாதா அப்படின்னு ஆவலோடு காத்திருக்கிறார்கள் அனைவருமே அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்ப வந்து நிறைய அதிசாரத்துல கிரகங்கள் டிரான்சிட்டும் ஆயிருக்குது இந்த வருடமும் ஆச்சு சனி பயிற்சி ஆச்சு குரு பயிற்சி ஆச்சு நம்ம கிராகக்கேது பயிற்சின்னு எல்லாமே ஆனாலும் கூட என்னமோ எதுவும் நடக்கல இந்த மாதத்துல வந்து காத்து வாக்கில ஏதாவது செஞ்சுட்டு போகுமா அப்படின்னு நிறைய பேரு எதிர்பார்ப்பு இருக்குது ஏன்னா அதிசாரத்தில் குருவும் வந்து பயிற்சியாகி இப்ப நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார் அப்ப எப்படி இருக்கும் எவ்வளவு இருக்குமா சூப்பர் இருக்குமா எதிர்பார்க்கலாமா இல்ல எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படில கட் பண்ணிடுங்க எங்களுக்கு ஏதாவது வந்து இல்ல எங்களுக்கு ஏதாவது வந்து நாங்க இன்னும் விழிப்புணர்வா இருக்கணுமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்குல இந்த பதிவில் தெளிவான பலன்களை துல்லியமாக தந்துருக்கிறோம் அதனால வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து கேட்கணும் இதை வந்து ஒரு எளிமையான வழிபாடுகள் தான் சொல்ல போறோம் அதையெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க இந்த மாதம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ் யூஸ்வலா நம்மளுக்கு மீனத்துல வந்து சனி மகர நிலத்துல அடைஞ்சு அவர் இன்னும் நான் தயாரா இருக்கேன் அவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன் கொடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப உத்வேகமாக இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் குரு உங்களுக்கு வக்ரமாகி உங்களுக்கு வந்து இப்ப அதிசா முன்னோக்கி போய் இப்ப வந்து பழைய நிலைக்கு மிதனத்திற்கே பின்னோக்கி வந்து கும்பத்தில் இருக்கிறார் இந்த கர்ம கிரகங்கள் வந்து இதான் ஆனால் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூரியன் புதன் சுக்கரன் நம்மளுக்கு செவ்வாய் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா விருச்சகம் தனுசன் அப்படின்னு மாறி மாறி பயணிக்கிறாங்க இந்த மாதம் துவக்கத்திலேயே அவங்களுக்கு வந்து விருச்சகத்தில் இந்த கூட்டணிகள் இருந்தாலும் ஏழாம் வந்து செவ்வாய் அவருடைய சொந்த வீட்டை விட்டு நட்பு வீடான தனுசுக்கும் அதே இந்த மாதத்தோட பிற்பகுதியில் நம்மளுக்கு பதினாறு நம்மளுக்கு சூரிய பகவான் தனுசு இருக்கும் இந்த மாதம் இருபதுல சுக்கிரன் தனுசுக்கு போயிடும் அதே போல இருபத்தி ஒன்பது புதன தனுசுக்கு போறாரு இப்படின்னு எல்லாம் வந்து மாறி மாறி பயணிக்க போகிறாங்க பெரும்பாலும் கிரகங்கள் வந்து விருச்சகத்திலே தனுசுல தான் இப்ப வந்துட்டு அடிச்சுட்டு இருக்க போகுது சந்திரன் வந்து மீனத்துல உதயம் உதயமாகிறார் நம்ம பெரும்பாலும் நமக்கு டிசம்பர் மாதம் என்று சொன்னாலே கார்த்திகை நம்மளுக்கு பதினேழாம் தேதியில இருந்து மார்கழி பதினாறு வரைக்கும் இதுதான் வந்து நம்மளுக்கு டிசம்பர் மாதம் இந்த மாத்துக்குரிய நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே எப்படிதான் நம்ம வந்து இந்த மாத்த வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போகலான்னு என்பதை பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க துளா ராசி துளா ரகணத்திற்கான பணங்களில் காணவிருக்கிறோம் இந்த நிறைவான டிசம்பர் மாதம் அவங்களுக்கு செழுமை வலமை அதிர்ஷ்டம் அவங்க பக்கம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அருமையான கிரகண குரு நிறைய வந்து துலாம் வந்து கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு நிறைய வந்து சோதனைகள் வேதனைகளை கடந்து வந்தவர்களுக்கு ஒன்பதில் குரு இருந்து அப்புறம் பத்துக்கு வந்து வகரமாகி அதிசாரத்தை திருப்பி வந்து ஒன்பதற்கே செல்கிறார் கோள்களின் நிலைகள் இங்க வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணுலயே வந்து பயணிக்கும் ரொம்ப சிறப்பான நகர்வுகள் அப்படின்னு வந்து சொல்லலாம் தனம் குடும்பம் பாக்கு என் குடும்பத்தை முன்னுக்கு கேட்கணும் என் வருவாயில நல்லா வந்து ஒரு மாற்றம் இருக்கணும் என்னுடைய சொல்வாக்கு செல்வாக்கு ரொம்ப சிறப்பா இருக்கணும் அப்படின்னு வந்து அதிகப்படியான எண்ணக்கங்கள் வந்து ஓடக்கூடியது நான் நினைச்சது நடக்குமா நான் வச்ச எண்ணங்கள் எல்லாம் வந்து நிறைவேறுமா என்னுடைய ஆழ்மன விருப்பங்கள் அஹ் என்னுடைய லட்சியம் இதெல்லாம் வந்து சீக்கிரம் நிறைவேறின இறைவா நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அற்புதமான காலகட்டம் நல்ல தொழில் மேன்மையை ஃபஸ்ட்டு கொடுத்துரும் நான் ஆறில் சனி இருந்து நோய் இல்லை கடன் இல்லை எதிரி இல்லை அப்படின்னு வந்து உங்களுக்கு உத்தரவாதம் தந்து கொண்டு இருக்கிறா இப்போ வகர நிவர்த்தியும் ஆயிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல வந்து ஒரு தன லாபம் இது வரைக்கும் கொடுத்த பணம்லாம் வரல அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ பணம் வருவது தொழிலை நன்மை நல்ல மேன்மையை அடைவது நல்ல ப்ரமோஷன் கிடைப்பது வெளியூர் மாற்றங்கள் கிடைப்பது கேட்டேற்றதற்கு ஊர் மாற்றம் இடமாற்றம் உத்தியோக மாற்றம் நல்ல பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டு நல்ல முதலீடுகளை வந்து பிற்காலத்திற்கு சேர்த்து கொள்வது ஒரு நீண்ட நாலு பெனிஃபிட் கிடைக்கிற மாதிரி இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் வந்து போற்றுக்கொள்வது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அரசு துறை சம்மந்தப்பட்ட ஒரு உத்தியோகத்தில் ஒரு பவரில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு பொசிஷன் நல்ல ஒரு அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கிறது என்னெலாம் காத்துக்கிட்டு இருக்கிறேன் ஏதாவது வந்து எங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும் அப்படின்றவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பு உயர் பதவி இந்த மரியாதை இந்த துறையில் ஒரு அதிகார பதவியில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல விருது அவார்டு இதெல்லாம் கிடைக்கிறது நல்ல ப்ரமோஷன் அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம்லாம் கிடைக்கிறதுலாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் கணவன் வழி மனைவி வழி சொத்துக்கள் எல்லாம் பெறுவது காத்தாத்தினுடைய ஒரு கைராசுன்னு சொல்லுவாங்கல்லையா பொண்டாட்டி அந்த நேரம் எனக்கு நல்லபடியாக நடந்துச்சுப்போம் அப்படின்ற மாதிரி உங்க கலத்திரத்தால் அனுகூலமான விஷயங்கள் நடப்பது நல்ல காண்டாக்ட் கிடைப்பது சிநேகிதர்களால் நல்ல ஒரு உதவி நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் துலாம் வச்சுக்கணும் அவங்களுக்கு அவங்கெல்லாம் வந்து நல்லா சஜஷன் சொல்லி அவங்க வாழ்வின் முன்னேற்றத்திற்கு வந்து உதவுவது இது வரைக்கும் அவங்க அடைந்த அசிங்கம் அவமானங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைப்பது கடனை அடைப்பது நாலு இடத்துல கடைவாங்கண்ணா அஞ்சு இடத்துல வாங்கினேன் கடன்காரன் என்ற பெயரை நான் சுமந்து வந்தேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இப்பொழுது தீர்வது நல்லா வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைப்பது என் உணர்வை என்னுடைய உள்ள உணர்வை புரிந்து கொண்ட ஒரு துணையை நான் வந்து அடைந்தேன் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ரிலேஷன்ஷிப்புக்குள்ள இருந்த அந்த இதெல்லாம் நீங்குவது ஈகோலாம் போவது அதை மட்டும் கொஞ்சம் வச்சுக்காதீங்க கோபத்தை மட்டும் சொந்த பந்தங்கள் எல்லாம் நெருங்கிய ஒருவர்கிட்ட தான் காட்டாதீங்க ஒரு அன்பு அரவணப்பு அனுசரணையோடு போயிட்டீங்கன்னா முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க உங்களுடைய உடன்பிறப்புகள் உங்களுடைய தந்தை வழி சொந்த உங்களுடைய அக்கம் பக்கம் அப்படின்னு யார் மூலியமாவது உங்க வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உத்வேகத்தை நீங்க பெண்களுக்கு தோழிகள் மூலம் நல்ல நல்ல வாய்ப்புகள் நண்பர்கள் மூலம் நல்ல பெனிஃபிட்ஸ் ஆடை அத்தியாவசிய பொருள் பிறந்த வீட்டு சொத்தெல்லாம் கிடைப்பது கணவன் வழி மனைவி வழி உறவுகள்ல இருந்த பிரச்சனைகள் அவங்க மூலியமா வந்த பெண்களுக்கு எல்லாம் மாமனாய்கிட்ட இருந்த அந்த பிக்கல் பிடுங்கள் எல்லாம் தீர்வது உங்களை அவர்கள் புரிந்து கொள்வது ஒரு இணக்கமாக ஒரு குடும்பத்தோட ஒரு சூழல் எழுவது குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் புதுகலம் இதெல்லாம் ஏற்படுவது நல்ல சுப பேச்சுவார்த்தைகள் சுப நிகழ்வுகள் வீடு வண்டி வாகன யோக சேர்க்கை நல்ல ஒரு பிராண்டட் லைஃப் நல்ல வந்து ஒரு பண வருவாய் சேமிக்கும் கையில் பணம் தங்கும் தங்கம் இப்பொழுது தங்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய லட்சியங்கள் உங்கள் கொள்கை நோக்கிய பயணங்கள் நிறைய சவால்களை சோதனைகளை வேதனைகளை கடந்து ரொம்ப அருமையாய் வந்து நீங்க வந்து சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு ஒரு தெளிவை ஒரு தன்னிறைவை ஒரு சிறப்பான உத்தியோக ஒரு தெளிவை ஒரு தன்னிறைவை ஒரு சிறப்பான உத்வேகத்தோடு பயணிக்கக்கூடிய ஒரு புது தெம்பை இந்த காலகட்டம் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல ஒரு அரசாங்கத்துறையில ஒரு நல்ல அவார்ட் சாதனையாளர்கள்லாம் வாங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு புகழ் அங்கீகாரம் கிடைப்பது கலைத்துறையை சார்ந்தவங்களுக்குலாம் ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைப்பது இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் குழந்தைக்காக காத்து கொண்டிருந்தோமா வைத்தியம் எல்லாம் பார்த்தோமா அப்படின்னு இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால் ஒரு சிலருக்கு இயற்கையாகவே கிடைப்பது குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயம் குழந்தைகளுடைய முன்னேற்றம் என்னுடைய மனதில் பாலை வார்ப்பது நிறைய பயந்துட்டு இருந்தேன் என்னுடைய குழந்தை படிக்குமா படிக்காதா மேற்கொண்டு இது பண்ணுவானா அப்படின்னு இந்த மாணவர்கள் எல்லாம் இப்போ கல்வியில வந்து நல்லா முன்னேற்றம் தாங்குது பையன் எனக்கே எதிர்பார்க்க இந்த அளவுக்கு வந்து பொறுப்பா இருந்து படிக்கிறான் காம்பெடிட்டிவ் எக்ஸாம்லாம் கலந்து வெற்றி வாகை சூடுவது நல்ல ஒரு வெளியில வந்து ஒரு போட்டிக்கு எல்லாம் போனீங்கன்னா நீங்க வந்து பரிசுகளை தட்டி வருவது அது உங்களுக்கும் உங்கள் கல்வி நிறுவனங்களுக்கும் பெருமை சேர்ப்பது உங்க அம்மா அப்பாலாம் ஐயோ என் பிள்ளைய பெற்ற பாடம் நான் இப்போதான் அடைஞ்சு வந்து ஒரு சந்தோஷத்தில் பூரிப்பதும் இப்படியாக அனைத்துமே அருமையான சிவாய நமக சிவாய நமக ஓம் நம சிவாய அப்படின்னு திருக்கார்த்திகை நாளில் நீங்க சொல்ல சொல்ல உங்களால் தீபம் ஏற்றி இறைவனை வழிபட வழிபட அனைத்தும் சிவமயமாய் உங்களுக்கு அற்புதமான பலன்களாய் அமையவிருக்குது தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு நல்ல பொருளாதார முதலீடு என அந்தந்த வயதிற்கு போல இப்ப ஒரு நல்ல ஒரு மாணவரா இருந்தா நல்ல கல்வி வெளிநாட்டு படிப்பு ஒரு இளைஞரா இருந்தா தொழில் திருமணம் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பு ஒரு நடுத்தர வயதில் இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் நல்ல ஃபேமிலி இதுக்கு எடுத்துட்டு போறது நல்ல ஒரு கமிட்மெண்ட்ஸ் உங்களுக்கான ஒரு வந்து வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றம் இல்ல ஒரு நடுத்தர வயதெல்லாம் கடந்து வந்துட்டோம் அப்படின்னா உங்க பொறுப்புகளை நல்லபடியா செய்வது வயதானவர்களாக இருந்தால் உங்கள் உடல் ஆரோக்கியம் குடும்பத்தோடு இணைந்திருப்பது இப்படின்னு யார் யார் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் இப்ப தீர்ந்துடும் தொழில் செய்கிற இடங்களில் இருந்தது நிறைய பிரச்சனைகளை சந்தித்து நிறைய வந்து டெவலப் என்ன அந்த தொழில் சார்ந்த எந்த தொழில் செய்கிறார்கள் இருந்தாலும் உற்பத்தி துறை சில்லறை வியாபாரம் வணிகம் சந்தையில் இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு எல்லாமே நல்ல அருமையான பலன்கள் ஷேர் மார்க்கெட்ல அதிர்ஷ்டம் சார்ந்த துறையிலெல்லாம் எல்லாம் நல்ல வந்து சக்க போடு போடக்கூடிய ஒரு அருமையான மாதமாக அற்புதமான மாதமாக துலாமிற்கு அடிக்குது ஜாக் பாட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க தசா புத்தி சிறப்பு இல்ல ஒரு கேது தசா புத்தி அந்திரம் அப்படிலாம் நாங்களாம் சந்தித்து கொண்டிருக்கோம்னா அவர் இதுவும் இங்க வந்து உங்களுக்குதான் சொல்லப்படுது அப்ப துலா ராசிக்கு இந்த மாதம் நிறைய தான தர்மங்கள் செய்து நடக்கக்கூடிய பலன்களை வந்து இன்னும் ரெட்டிப்பாக்கி கொள்ளுங்கள் துலா ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்